இப்போ நீங்கள் சொந்த படம் எடுக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் சொல்கிறது வெற்றிமாறன் இந்த பேட் கேர்ள்னு ஒரு படம் எடுத்தார். அதனுடைய ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, இந்த பேட் கேர்ள் படத்தினால நான் அவ்வளோ பேடான அனுபவங்கள்லாம் கண்டுட்டேன், இதோட நான் படம் எடுக்கிறத கடையை சாத்துறேன் நான் அப்படின்ட்டார். வந்து கடையை சாத்துறேன் அப்படின் பொழுது இதே கேள்வி ஒரு நண்பர் கேட்டிருக்காரு வந்து, இந்த வாடிவாசல் படத்துக்காக ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு படமே ஒன்றும் தொடங்கலை, ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு கலைப்புலி தானு 19 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு. எவ்வளோ பெரிய காசு பாருங்க வந்து. அதாவது சூர்யாவுக்கும் வெற்றிமாறனுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், ஈகோ இருக்கலாம், இல்லை அமீர் உள்ளே நடிக்கிறதுனால சூர்யா நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம், அது ஏதாவது ஷார்ட் அவுட் பண்ணியிருக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பாளருக்கு எவ்வளோ பெரிய சுமையாக இருக்குது. நீங்கள் அந்த தயாரிப்பாளருக்கு அந்த 19 கோடி வாங்கிட்டீங்க, 3 படம் கூட பண்ணி கொடுங்க, அதை தாண்டி அந்த 3 படம் விட்டடிக்கணும் இல்லைங்களா. இப்போ வாடிவாசல் மாதிரி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, வாடிவாசலுக்கு ஒரு பெரிய அட்வான்ஸ் யாராவது கொடுத்துருக்கலாம், இல்லை வாடிவாசலுக்கு ஒரு பெரிய வியாபாரம் நடந்திருக்கலாம் ரிலீஸ்க்கு முன்னாடியே. ஆனால் தனக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவர்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்ற கேள்வி. நீங்கள் அப்பவே சங்கர் மேலே விமர்சனம் உண்டு, டைரக்டர் சங்கர் மேலே. என்னென்னா மற்றவங்க ப்ரொடக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா கோடியில் செலவு பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்போ நீங்கள் படம் எடுத்துக்காமீங்க, உங்களுக்கு அப்போ தான் தெரியும் வழி அப்படின் பொழுது எஸ் பிக்சர்ஸ்னு ஒரு கம்பெனி தொடங்கி படங்கள்லாம் பண்ணார். அதில் கடைசியாக 2-3 படங்கள் ஓடலன்னு சுத்தமாக கடையை அவரும் மூடிட்டார். இப்போ தெரியுது இல்லைங்களா. இப்போ என்ன ஒரு இதுன்னா, ஹீரோக்களுக்கு எப்படி வந்து லாபத்தில் பங்கோ, அதே போல் பெரிய டைரக்டர்கள் நீங்கள் வந்து பெரிய செலவு வைக்கிற அந்த டைரக்டர்லாம் தயவுசெய்து ஒரு லோ பட்ஜெட்லேயாவது ஒரு படம் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் ப்ரொடியூசர் நாங்கள் வந்து படம் கொடுப்போம் அப்படின்ற ஒரு நிலைமையை கொண்டு வர வேண்டும். அப்போ தான் Tamil Cinema வாழும். இந்த 1000 கோடி விவகாரம் சிவகார்த்திகேயன் கூட ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காரு வந்து, இந்த 1000 கோடி 1000 கோடின்னு அவரும் அதை தான் சொல்லியிருக்காரு. இப்போ ஹீரோக்கள்னு யாருமே இல்லைங்க வந்து Tamil Cinema வில். ஹீரோக்கள் இல்லைன்னு அவர் சொன்னால் கூட கண்டென்ட் தாங்க முக்கியம் வந்து. 1000 கோடிக்கு அவர் சொல்கிற காரணம் என்னென்னா, Tamil Cinema வில் நார்த்தில் நம்ம சரியாக கவனம் செலுத்த மாட்டேன்றோம். முதல் விஷயம் வந்து அது நார்த்தில் கவனம் செலுத்தாதது என்னென்னா, 4 வாரத்திற்கு பிறகு ஓடிடியில் அந்த படத்தை வந்து வெளியிட்டுக்கலாம் அப்படின்ற அந்த அக்ரிமெண்ட்டு முதல்ல உடைக்கணும். நார்த்தில் வந்து அவங்க கேட்குறதுனா 8 வாரம்னா நீங்கள் வாங்க இங்கே மல்டிப்ளெக்ஸில் அப்போ தான் நாங்கள் வந்து படத்தை போடுவோம். அப்போ நார்த்தில் ஒரு பெரிய கலெக்ஷன் அடித்தாதான் அந்த படம் பேன் இண்டியா படமாக மாறும், 1000 கோடிக்குள்ளே வரும். இவங்க தொடர்ச்சியாக 4 வாரம் 4 வாரம்னும் பொழுது நான் நடித்த அமரன் படம் கூட நார்த்தில் அவ்வளோ சூப்பராக ஓடுச்சு, 4 வாரத்துக்கு பிறகு அந்த படம் அப்படியே படுத்துடுச்சு. இதை முதல்ல சரி பண்ணுங்க. இதை தாண்டி டிக்கெட் விலை.